வாங்கினாலும் சரி, கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபரை நம்ம கொடுத்துட்டு டவர் ஃபேன் வாங்கினா.
ம் வாங்கினாங்கண்ணா என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாங்க, ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல ஒரு அதிர்ச்சி தான்.
நான் இவ்வளோ பெரிய ஃபேனா?
ஃபேனு, பெடசல் ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி உள்ளது. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் கொடுக்கக்கூடிய டவர் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி. பெடசல் ஃபேன் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, நீங்கள் Air Cooler வாங்கினாலும் சரி, பாருங்க டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துட்றோம்.
ம் ம்
ஏன் கொடுத்துட்டு இருந்தோம், சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ஐயோ, சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே,
இதை வந்து பார்த்தீங்கன்னா டவர் ஃபேன் கூட மூணு குக்கர் வந்து உங்களுக்கு ஆஃபரில் நம்ம கொடுத்தோம்.
ம் ஆஃபர்ல எடுத்துக்கிறேன். அதாவது அழகான டின்னர் செட்டா?
ஆமாங்க, பீங்க பீங்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் கிடையாது பாருங்க.
செம்மையா இருக்கு.
நீங்க டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, Air Cooler வாங்கினாலும் சரி, உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துடலாம்.
ஓ
சரிங்களா?
ஓகே
கொடுத்துட்றோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மித் கம்பெனியோடது ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸுங்க. சரிங்களா?
ஓகே. ம் சூப் ஓ ஒன் பிளஸ் ஒன்னே சமைச்சுக்கலாம் இல்லைங்களா?
இது வந்து உங்களுக்கு ஆஃபர்ல நம்ம கொடுத்துறோம். எட்டு லிட்டர் பிரியாணி பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர்ல. ஆமா, பீஸ் பெரிய சைஸ் ஒரு அஞ்சு பீஸ், பதினஞ்சு பீஸ் சம்படம்.
ம்
இது வேணானா, இந்த மாவு சம்படம் வேண்டாம் அப்படின்னா இந்த பதினஞ்சு பீஸ் சின்ன சம்படம் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
சரிங்களா?
சூப்பர்.
காமிக்கிறேன். இப்போ சுவிட்சை போட்டுட்டேன். ஸ்பீடு பாருங்க, எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கு பாருங்க.
அப் அண்ணா இங்க வருது காத்து.
மொத்தம் நாலு சைஸ் நாலு சைஸ் இருக்கு.
ஓ போயிட்டே இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, Air Cooler வாங்கினாலும் ஆன் ஆன் பண்ணிட்டேன்னா ஆன் ஆயிடுச்சு.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பீடு இருக்கு. இது ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் ஓடிட்டு இருக்கு.
ம் Friends, welcome to my innovation.
ரெண்டு.
இன்னைக்கு வீடியோல நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா ரலீஃப் மார்க்கெட்டிங்ல தாங்க வந்திருக்கோம். ரலீஃப் மார்க்கெட்டிங் அப்படின்னாலே எப்பவுமே ஆஃபர்ஸ் வந்து இருக்கும். அது இந்த சம்மருக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான Air Cooler எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு செம்மையான ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏர் கூலரும் ஆஃபர்ஸ் கொடுத்து அதுக்கு காம்ப்ளிமெண்டா வந்து பாத்தீங்கன்னா செம்மையான கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஹலோ அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹாய், வலைக்கும் சலாம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு.
ஓகே, என்ன செம்மையான ஆஃபர் சம்மர் கொண்டு வந்துட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், சூப்பரான ஆஃபர் வந்திருக்கும்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்னாலே உங்களுக்கு ஆஃபர் தான். ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு பக்காவான ப்ராடக்ட்டும் ஒரு புது புதுசு புதுசாக நம்ம ப்ராடக்ட் தான் கொண்டு வரோம்.
ஆமா. ம்
சரிங்களா?
ஓகே
அந்த அதை தொடர்ந்து நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோடைகால ஆஃபரில் நம்ம வந்திருக்கோம். சரிங்களா?
ஓகே ஓகே எல்லாமே கோடைக்கால ஆஃபர்ஸ்.
இல்லை டவர் ஃபேன், ஆமாம் ஆமாம் டவர் ஃபேன் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே. ம் ம்
புது மாடல் டவர் ஃபேன் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் வந்து Air Cooler, புது புது மாடல் Air Cooler கொண்டு வந்திருக்கோம். பாருங்க, இதெல்லாம் வந்து புதுசாக வந்திருக்கிற Air Cooler தான். அப்படி நிறைய உங்களுக்கு Air Cooler டிசைன் உங்களுக்கு மாடல்ஸ் வச்சுருக்கோம்.
Air Cooler தான். ம்
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பாருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் கோடைகால ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம்.
ம்
சூப்பரான ஆஃபர் கொடுக்க போகிறாங்க. பாருங்கள், வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும்.
ம்
ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு இதில் தெளிவாக தெரியும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா எங்கள்கிட்ட இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம்.
ம்
Air Cooler வேணும், Air Cooler உங்களுக்கு நம்ம ஒரு Air Cooler மட்டும் பண்ணுறதில்ல, கேஸ் ஸ்டவ், மிக்ஸி, கிரைண்டரு, எல்லா கிச்சன் ஐட்டம் அப்ளைன்சஸ் எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
ஓகே. இப்போ எப்பவும் போல் நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட் வாங்கினா அதுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக gift நிறையா கொடுப்போம் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இப்போ இந்த சம்மருக்கு அதுவும் இருக்கு.
ஆஃபர் இல்லாமல் நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல எந்த பொருளுமே கொடுக்கறது இல்லை.
கொடுக்கறது இல்லை. ஓகே.
அந்த அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல நீங்கள் டவர் ஃபேன் நீங்கள் வாங்கினாலும் சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக்சி வாங்கினாலும் சரி, கேஸ் ஸ்டவ் வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபராக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம். ஓகே. ஓகே.
இது இந்த கோடை காலத்து அந்த மாதிரி. இப்போ டவர் ஃபேன் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புது ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா பெடசல் ஃபேனை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
எது வாங்கினாங்கண்ணா?
டவர் ஃபேன் வாங்கினா.
என்னண்ணா சொல்றீங்க?
ஆமாங்க, ரிலீஃப் மார்க்கெட்டிங்ல ஒரு அதிர்ச்சி தான், ஒரு அதிர்ச்சியான ஆஃபர் தான்.
ஓ, டவர் ஃபேன் வாங்குனா இவ்ளோ பெரிய ஃபேனா?
ஃபேனு பெடசல் ஃபேனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி உள்ளது.
ஆ.
நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் கொடுக்கக்கூடிய டவர் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி உங்களுக்கு கொடுத்துரும்.
ம்.
உங்கள் காயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமான பியூர் இது காப்பர் காயில் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ரெண்டு வருஷம் உங்களுக்கு வாரண்டி இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம்.
உங்களுக்கு ஆஃபர் மட்டும் இது மட்டும் கிடையாதுங்க, இதை விட ஒரு ஆச்சரியமான ஆஃபர் நம்ம கொடுத்துட்ருக்கோம் பாருங்க.
ம். ஓகே. இப்போ ஆல்ரெடி எங்ககிட்ட ஃபேன் இருக்கு அப்படின்னா டவர் ஃபேன் வாங்கினா வேற ஏதாவது ஃப்ரீயா இருக்கா?
கண்டிப்பாங்க இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து ஆஃபர் தான்.
ஓகே.
நம்ம டவர் ஃபேன் ஆமா டவர் ஃபேன் வாங்கினாலும் மட்டும் கிடையாது, உங்களுக்கு Air Cooler வாங்கினாலும் இதெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் தான்.
ஓ, இது எல்லாமே ஆஃபர் தான். இது எல்லாமே ஆஃபர்ஸ் தான்.
செகண்ட் ஆஃபர் என்னன்னு சொல்றேன் பாத்துக்கோங்க. செகண்ட் ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க டவர் ஆமா ஃபேன் வேணாட்டி பெடசல் ஃபேன் வேண்டாம் அப்படின்னா நீங்க டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, நீங்க Air Cooler வாங்கினாலும் சரி, பாருங்க டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் வந்து உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துறோம்.
அதாவது ஃபேன் வேண்டாட்டி. ம். ம். ஐயோ, gas stove.
Gas stove, two burner gas stove, glass top gas stove, Surya கம்பெனியோடது.
அதாவது நம்ம Air Cooler வாங்கினாலும் சரி, டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி.
டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, சரிங்களா? ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் வந்து இது கூட ஆஃபர்ல காம்போ ஆஃபர்ல நம்ம கொடுத்துறோம். சரிங்களா?
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டாப்புங்க. நீங்க கிட்டத்தட்ட நீங்க ஐம்பது அறுபது கிலோ பக்கம் வெயிட் வச்சு நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு பக்காவா இருக்கும் உங்களுக்கு. அந்த பர்னரை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பித்தளை பர்னர் தான். பேக்ஸில் பாருங்க, எல்லாம் உங்களுக்கு வாரண்டியோட தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா? நல்லா ஹெவி பிராண்டு கொடுத்துட்டு இருக்கோம், சூர்யா கம்பெனியோட தான்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சரிங்களா?
ஓகே ஓகே.
ஸோ அந்த டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் உங்களுக்கு வேண்டாம், வேற ஆஃபர் ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பா இருக்குங்க. சூப்பரான ஆஃபர் இருக்கு பாருங்க.
ம்.
டூ பர்னர் கேஸ் ஸ்டவ் வேண்டாம் அப்படின்னா மூணு குக்கர், ரோசையா கம்பெனியோட குக்கருங்க. இது வந்து நம்ம தனி சேல்ஸுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரத்தி எட்நூறுவாய்க்கு நம்ம வந்து தனியாக கொடுத்துட்டு இருந்தோம், சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
சேல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே.
இதை வந்து பார்த்தீங்கன்னா டவர் ஃபேன் கூட மூணு குக்கர் வந்து உங்களுக்கு ஆஃபர்ல நம்ம கொடுத்தோம்.
ம். ஆஃபர்ல எடுத்துக்கிறேன். அதாவது இது வந்து ஆப்ஷனல் தான்.
ஆஃபர்
ஃபேன் வேண்டாட்டி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா gas stove, gas stove வேண்டாட்டி இந்த மூணு குக்கர் நீங்கள் வந்து ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
gas stove மூணு குக்கர் நீங்க ஃப்ரீயா எடுத்துக்கலாம்.
குவாலிட்டி பாருங்க, குக்கரோட அந்த குவாலிட்டி, அந்த விசில் எல்லாம் செம்ம குவாலிட்டியா இருக்குண்ணா.
நல்லா நல்ல குவாலிட்டியா நல்லா இருக்குங்க பாருங்க.
ஐஎஸ்ஐ முத்திரை தான். இங்க பாருங்க, உங்களுக்கு சும்மா நான் பிராண்டட் எல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறோன்னு கொடுக்கல, ஐஎஸ்ஐ முத்திரையோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஐஎஸ்ஐ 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 இருக்கு
குவாலிட்டி எல்லாம் செம்மையா இருக்கு. அதாவது அஞ்சு லிட்டர், மூணு லிட்டர், ரெண்டு லிட்டர்.
ரெண்டு லிட்டர். இது வந்து பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, Air Cooler வாங்கினாலும் சரி, நம்ம ஆஃபர்ல நம்ம கொடுத்துறோம்.
ஓகே,
சரிங்களா? இந்த மூணு குக்கர் கொடுத்துறோம்.
கொடுத்துட்டு இருக்கீங்க. ம்.
ஸோ இந்த குக்கர் வந்து நமக்கு வேண்டாம், வேற வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்குன்னா வேற ஆப்ஷன் நிறைய ஆப்ஷன் இருக்கு பாருங்க.
ம். ம்.
ஜூஸர் எடுத்து கொடுத்துக்கலாம்.
ஓகே, குக்கரும் வேண்டாட்டி.
குக்கர் வேண்டாம் அப்படின்னா மூணு குக்கர் வேண்டாம் அப்படின்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா டவர் ஃபேன் எடுத்தாலும் எடுத்தாலும் சரி, Air Cooler எடுத்தாலும் சரி, ஜூஸர் வந்து உங்களுக்கு ஆஃபர்ல வந்துருங்க.
ம். ம்.
சரிங்களா? இந்த ஜூஸர் வேண்டாம் அப்படின்னா சப்பாத்தி மேக்கர் எடுத்துக்கலாம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர். ம். சப்பாத்தி மேக்கர் எடுத்துக்கலாம்.
சப்பாத்தி மேக்கர் எடுத்துக்கலாம். சப்பாத்தி மேக்கர் வேணாம், வேற ஆப்ஷன் இருக்குன்னா நிறைய நிறைய ஆப்ஷன் இருக்குங்க பாருங்க.
ம். என்ன என்ன போயிட்டே இருக்கு. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்ஸ்டிக் செட்டு நாலு பீஸ். இது வந்து உங்களுக்கு ஆஃபர்ல நம்ம அந்த டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, Air Cooler வாங்கினாலும் சரி நம்ம கொடுத்துறோம்.
ஓ, ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வேணாம் அப்படின்னா டூ பர்னர் கேஸ் ஸ்டீல்ல அப்படியே கூட நாலு பீஸ் நாலு செட்டு வந்து பணியாரக்கல், தவா, ஃப்ரை பேனு, கடாய் நாலு பீஸ் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூடி வந்துடும்.
இந்த நான்ஸ்டிக் செட்டு நாலு செட் அப்படியே கொடுத்துருவீங்க. ஓகே.
சரிங்களா? ரெண்டு மூடி மொத்தம் ஆமாம் லிட்டோட கொடுத்துறோம்.
ஓ, அதுக்கு லிட்டோட கொடுத்துருவீங்க.
ஒரு ஆறு பீஸ் வந்துருங்க. நாலு பீஸ் வந்து செட் ஆகும், மூணு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடியாக வந்துடும்.
Super super.
சரிங்களா?
ஓகே.
ஸோ இது வேணாம் அப்படின்னா நீங்கள் மிக்சி எடுத்துக்கலாம்.
ஆ, மிக்சியா?
மிக்சி, ஆமாங்க, மிக்சி மிக்சி எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
இந்த மிக்சி உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீங்கான் செட்டுங்க.
ம். ஓ, நெக்ஸ்ட் பாக்குறது உங்களுக்கு வந்து மிக்சி வேண்டாட்டினா இந்த அழகான டின்னர் செட்டா?
ஆமாங்க, பீங்க பீங்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் கிடையாது பாருங்க.
செமையா இருக்கு.
பீங்கான் செட்டு, பீங்கான் செட்டுங்க.
ஓ, பீங்கா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு பீஸ் வரும்.
ஓ,
பதினஞ்சு பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, Air Cooler வாங்கினாலும் சரி உங்களுக்கு ஆஃபரில் கொடுத்துடலாம்.
பதினஞ்சு பீஸு.
சரிங்களா?
ஓகே.
சரிங்களா? அந்த இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா புல்லட் மிக்சி.
ம்.
இந்த புல்லட் மிக்சி ஆஃபரில் கொடுத்துட்றோம். ரெண்டு ஜார் உள்ள புல்லட் மிக்சி ஸ்மித் கம்பெனியோடது, ஒரு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம்.
ஓகே, புல்லட் மிக்ஸ். ம். ம்.
அதாவது நாங்கள் கொடுக்கக்கூடிய பொருளுக்கும் உங்களுக்கு வாரண்டி இருக்கு, அப்புறம் ஆஃபரில் கொடுக்குற கிஃப்ட் பொருளுக்கும் உங்களுக்கு வாரண்டி இருக்கு.
ம். கிஃப்ட்டுக்கும் வாரண்டி இருக்கு.
சரிங்களா? நம்ம வந்து வாரண்டி இல்லாமல் கொடுக்கறது இல்ல.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
அதாவது டவர் ஃபேனை நீங்கள் வாங்குறீங்கன்னு ரெண்டு வருஷம் வாரண்டி, ஒரு வருஷம் மோட்டார் ரீப்ளேஸ்மெண்ட், ஒரு வருஷம் சர்வீஸ் வாரண்டி, ரெண்டு வருஷம் கொடுத்துட்றோம்.
ஓகே. ம்.
அதே மாதிரி நீங்கள் Air Cooler வாங்கினாலும் சரி ஒரு வருஷம் வாரண்டி, ஒரு வருஷம் சர்வீஸ், மற்ற ரெண்டு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துட்றோம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மித் கம்பெனியோடது ஃபோர் ஃபிஃப்டி வாட்ஸுங்க. சரிங்களா?
ஓகே. ம்.
இது வந்து உங்களுக்கு ஆஃபரில் நம்ம கொடுத்துறோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
சரிங்களா? இந்த புல்லட் மிக்சி உங்களுக்கு வேணாம் அப்படின்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம்.
ம். ஓ, பத்து லிட்டர் குக்கர்.
பத்து லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம். அந்த பத்து லிட்டர் குக்கர் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு சீலிங் ஃபேன் கொடுத்துரும்.
என்னன்னா போயிட்டே இருக்கு லிஸ்ட்டு.
நிறைய நிறைய ஆஃபர் கொடுக்கணும் இல்லையா? அதனால தான் சம்மர் ஆஃபர்னா ஸ்பெஷலாக இருக்கணும்.
Okay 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 okay.
அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அதாவது சீலிங் ஃபேன் நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா?
ம்.
சீலிங் ஃபேன் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பிரியாணி பட்டு இருக்கு, பிரியாணி பட்டு எடுத்துக்கலாம்.
ம். ஓ, இவ்வளோ பெரிய பிரியாணி பாட்டா?
பிரியாணி பட்டு எட்டு லிட்டர் பிரியாணி பட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபரில், ஆமாம், ஆஃபரில் கொடுத்துடலாம்.
ஓ, ஒன் பிளஸ் ஒன்னே சமைச்சுக்கலாம் இல்லைங்களா?
சரிங்களா?
ஓகே.
ஸோ அந்த பிரியாணி பட்டு உங்களுக்கு வேணாம் அப்படின்னா இது பாருங்க, சம்படம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இது மாவு சம்படம்.
ம். ஓ. ம்.
மாவு சம்படம் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். சரி, நாலு பீஸ் வந்து ஃப்ரீயாக வந்துடும்.
இந்த நாலு மாவு சம்படமும் ஃப்ரீயாக வந்துடும்.
இந்த Air Cooler வாங்கினாலும் சரி, டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, சரிங்களா?
Air Cooler வாங்கினாலும் சரி, டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி. ஓகே.
ரெண்டு எது வேணாலும் உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது.
ம்.
இந்த சம்படம் செட்டு வேணாம்னா இப்போ சின்ன சம்படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பீஸும், மீடியம் சைஸ் ஒரு அஞ்சு பீஸும், பெரிய சைஸ் ஒரு அஞ்சு பீஸும், பதினஞ்சு பீஸ் சம்படம்.
ம்.
இது வேணாம்னா, இந்த மாவு சம்படம் வேண்டாம் அப்படின்னா இந்த பதினஞ்சு பீஸ் சின்ன சம்படம் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும்.
ஃப்ரீயாக எடுத்துக்கலாம்.
சரிங்களா?
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
அது வேணாம் அப்படின்னா பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உங்களுக்கு சீலிங் சீலிங்கில் அந்த இதில் மாற்றிக்கலாம், செவுத்துல மாட்டிக்கலாம்.
ம். ஓ,
செவுத்துல மாட்டுற மாதிரி பாருங்க, இதில் கொடுத்துருக்காங்க, ஆணி மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஹை ஸ்பீடுங்க. சரிங்களா? ஹை ஸ்பீடு, சாதா ஸ்பீடு கிடையாது, நல்லா ஹை ஸ்பீடாக இருக்கும்.
ஓ.
நல்லா பாருங்க, இதை நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்குன்னு பாருங்க.
ஓ, நல்ல ஹெவியாக இருக்கும். ம்.
பாருங்க, இந்த இப்போ ஓட்டி காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, ஆன் பண்ணி காமிக்கிறேன். சுவிட்சை போட்டுட்டேன். ஸ்பீடு பாருங்க, எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கு பாருங்க.
அப் அண்ணா, இங்கே வருது காத்து.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம செவுத்துல நீங்கள் மாட்டிக்கலாம், வால் ஃபேனாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
செமையா இருக்கு.
இப்படி நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா போதும், எந்த பக்கம் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம்.
செம்ம காத்து.
நல்லா நல்லா காற்று வந்து ஹை ஸ்பீடு, எந்த அளவுக்கு ஸ்பீடு பாருங்க, நல்லா ஹெவி, நல்லா ஸ்பீடாக இருக்குங்க பாருங்க.
ஓகே, இங்க பாருங்க, காத்து வந்து உங்களுக்கு தெரியுதா? எந்த அளவுக்கு ஸ்பீடு பாருங்க. ஆ, அவரோட முடி பறக்குது பாருங்க.
நல்லா நல்லா நல்ல ஸ்பீடாக இருக்குங்க. இது வாங்கிட்டு இது வந்து லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ, ஹை, மீடியம்.
இன்னொன்னு என்னன்னா அந்த காத்து கூலிங்கா வருதுங்கண்ணா, சில்லுன்னு வருது.
ஆ நல்லா சில்லா இருக்கும், சில்லா இருக்கு. ஏன் சில்லா இருக்கு அப்படின்னா ஸ்பீடு வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சில்லா இருக்கும்.
ஓ ஓ, அந்த சில்னஸ் வருது. அப்பா, இந்த சம்மருக்கு போகும்போது எனக்கு ஒண்ணு கொடுங்கண்ணா, அடிக்கிற வெயிலுக்கு முடியல.
சரிங்களா? கண்டிப்பா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு மூணு ஸ்பீடு இருக்கு.
சூப்பரா இருக்கு.
சரிங்களா? சின்ன, அதாவது லோ, மீடியம், ஹை, மூணு ஸ்பீட் இருக்கு.
ம் ம். ஓ,
நீங்க இதுல இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க செவுத்துல மாட்டுறது தான், வால்ல மாட்டுறது தான் உங்களுக்கு ஸ்பெஷல்.
ம். செவுத்துல மாட்டிக்கலாம். ஓகே ஓகே.
சரிங்களா? நம்ம கிச்சன்ல இருக்கோம் அப்படின்னா கிச்சன்ல நீங்க செவுத்துல ஒரு ஓரத்துல மாட்டி விட்டீங்கன்னா ரொம்ப இந்த காலத்து, ஆமா, ரொம்ப ஈஸியா
ம் ம். டென்ஷன் இல்லாம சமைக்கலாம். இப்ப இருக்கிற சம்மருக்கு சமைக்கணும்னாலே டென்ஷன் ஆகுது.
ரொம்ப ஈஸியா நீங்க சமைச்சிக்கலாம். சரிங்களா?
Okay okay
so இது எதுவும் ஆஃபர்ல நம்ம கொடுத்துட்றோம். சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இப்போ வந்திருக்கிறது.
ஓகே.
அதனால உங்களுக்கு டெமோவே உங்களுக்கு காமிச்சிட்டேன்.
ம்.
ஸோ இது
ஓகே, இதுக்கு மேல ஆஃபர் கொடுத்துட்டே இருக்கீங்க. அடுத்து என்ன ஆஃபருங்கண்ணா?
கண்டிப்பா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது அடுத்து அதுக்கு அடுத்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுக்கு செட்டு தான். இது பாருங்க, இதை அடுக்கி வச்சிருக்கேன்.
ஓ ஓ
சின்னது பெருசுமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன பெருசு ஒன்று, அதுக்கு மீடியம் சைஸ் ஒன்று, அதுக்கு லாஸ்ட்ல சைஸ் இருக்கு.
ஓ ஓ, போயிட்டே இருக்குது.
மொத்தம் நாலு சைஸ் நாலு சைஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, Air Cooler வாங்கினாலும் சரி, இது வந்து ஆஃபர்ல இருக்கு.
ம்.
இது போக, அதாவது இது போக அது ஆஃபர் போக ஸ்பெஷல் கிஃப்டா நம்ம கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மசாஜர், அதாவது மினி மசாஜர் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆஃபர்ல இருக்குது. ம்.
இது வந்து ஃபோன் கால் ஸ்பெஷல் கிஃப்டா.
ஓ, இது ஸ்பெஷல் கிஃப்டா? அதாவது எல்லாம் எந்த ஆஃபர் வாங்கினாலுமேவா?
இது ஃபோன் எந்த ஆஃபர் வேணாலும் உங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்டா இந்த மினி மசாஜர் வந்து கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ இது ஃபர்ஸ்ட் சொல்வீங்களா அந்த ஃபோன் ஆஃபர், அந்த ஆஃபரா? ஓ சூப்பர்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா அதுதான்
இது எதுக்கு, எந்த மாதிரி மசாஜ்? நம்ம பெயினுக்கு மசாஜா?
பெயின் மசாஜர் தான். ஆமாம், பட்டர்ஃப்ளை மசாஜ் சொல்லுவாங்க.
ஓ, ரிலீஃப் இருக்குமா?
இது நல்ல ரிசல்ட், நிறைய நிறைய பேர் வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா யூசேஜ் நல்லா யூஸ் ஆகும். இது டெமோ வந்து உங்களுக்கு யூடியூப்லேயே இருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
சரிங்களா?
Okay okay.
So இது இந்த மசாஜர் நீங்கள் எடுத்துக்கலாம் ஃபோன் புக்கிங் கிஃப்டா.
ம்.
ஸோ அது வேணாம் அப்படின்னா உங்களுக்கு நைஃப், இது வந்து ஃபோன் புக்கிங் gift
நைஃப் எடுத்துக்கலாம். அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது Air Cooler டவர் ஃபேன் வாங்கிட்டு இதில் ஆஃபரில் ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஆஃபராக தான் இது கொடுத்துட்டு இருக்காங்க.
extra offer நம்ம கொடுத்துருக்கோம். அப்புறம் Phone booking offer இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைசர்.
Phone booking offer. ம்.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அது அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபோர் கண்டெய்னர் இருக்கு. அதுவும் உங்களுக்கு ஆஃபர் phone booking gift.
அந்த plastic கண்டெய்னர்ஸ்.
ஆமாம், கண்டெய்னர் கொடுத்துரு. இது வந்து phone booking extra gift offer போக ஸ்பெஷல் கிஃப்டாக நம்ம ஃபோன் புக்கிங் கிஃப்டாக கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்களா?
ஓகே, சூப்பர்ண்ணா.
ஸோ இது நிறைய ஆஃபர் நிறைய ஆஃபர் இருக்குது. இதை விட நிறைய ஆஃபர் இருக்கு. மொத்தம் இருபத்தஞ்சு ஆஃபர் இருக்கு.
ம்.
இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நம்ம காமிக்கல காமிக்க டைமிங் எல்லாம் காமிக்கல.
அப்படியே சும்மா வச்சுருக்கீங்க.
நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா அனுப்பிடும்.
ஓகே. இப்போ இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் வரைக்கும் தான் இருக்கும்? இந்த சம்மர் ஆஃபர் சம்மர் முடிகிற வரைக்குமே இந்த ஆஃபர்ஸ் இருக்கும்.
இது சம்மர் முடிகிற வரைக்கும் இருக்கும். சம்மர் முடிகிற வரைக்கும் இந்த ஆஃபர் வந்து கண்டினியூஸ் ஆகிட்டு
இப்போ Air Cooler மட்டும் இல்லாமல் மிக்ஸி, கிரைண்டர் எது வாங்கினாலுமே இந்த ஆஃபர்ஸ் இருக்கு.
ஆஃபர் இருக்கு, ஆஃபர் இருக்கு, ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். இந்த ஆஃபர் வந்து போட்டிருக்கோம். இப்போ வந்து மெயினாக வந்து சம்மர் ஆஃபர்ன்றனால உங்களுக்கு Air Cooler டவர் ஃபேனும் உங்களுக்கு மெயினாக பண்ணுறோம்.
போட்டிருக்கீங்க.
ஸோ எந்த எத்தனை லிட்டர் நம்ம டவர் ஃபேன் இருக்குது, எப்படி டெமோ, இது எப்படி தண்ணி ஊற்றணும் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடும்.
ஓகே. மினி கூலர் தான் பார்க்க போகிறோம் இல்லைங்களாங்கண்ணா? இப்போ இந்த மினி கூலர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுலேயுமே தண்ணி ஊற்றிக்கலாமா?
ஆமாம், தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓகே. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபில் பண்ணுறாங்க. இப்போ இது எப்படி ஒர்க் ஆகுது, கூலிங்காக வருதா நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சில கடைகளில் இது ரொம்ப கம்மி விலை சொல்லுவாங்க, ஆனால் அது மட்டமான குவாலிட்டியாக இருக்கும். ஒரே மாதத்தில் உங்களுக்கு போயிடும். பட் இது எல்லாமே இந்த அண்ணா கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
எங்க ஃபேமிலியில எல்லாருமே இந்த அனாட்டை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். குவாலிட்டி வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றிருக்காரு. எவ்வளோ தண்ணி ஊற்றணுங்கண்ணா நம்ம இதில்?
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு டம்ளர் அந்த ரேஞ்சில் ஊற்றினா ஒரு டம்ளர் கம்மியாக ஊற்றினாலே போதும்.
ம் ஓகே.
ஏன்னா இது வந்து கீழே வந்து உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு இது டேங்க் தான் இருந்தாலும் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிற்கும்.
ம் ஓ சரிங்கண்ணா.
இதுக்கு மேலே வரும்போது தண்ணி வந்து அதிகமாகும் போது உங்களுக்கு தண்ணி வந்து லீக் ஆக ஆரம்பிக்கும்.
தெறிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அளவாக ஊற்றிட்டீங்கன்னா போதும். சரிங்களா?
ம் ஓகே ஓகே.
இது வந்து இதோட மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா சட்டர் மாதிரி இருக்கும், ஓப்பன் பண்ணிக்கலாம்.
ஓ
ஆமாம், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? உள்ளார பட்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நனைஞ்சிரும் தண்ணி. அந்த தண்ணி பட்டு உங்களுக்கு பேப்பர் ஃபுல்லாகவே உங்களுக்கு நனைஞ்சிரும்.
ம் ம் ஓகே.
இதை நம்ம லாக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்படி லாக் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிலையும் கூட வச்சுக்கலாம்.
ம்
நம்ம காரு கார்லையும் கூட வச்சுக்கலாம், ஆட்டோவில் வச்சுக்கலாம்.
ஓ ம் ஓ அந்த கேபிள் பின் இருந்தால் போதும் இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செல்ஃபோன் யூஎஸ்பி பின் மாதிரி தான்.
அந்த யூஎஸ்பி பின் அந்த மாதிரி.
இதில் நீங்கள் ஆட்டோ ஆட்டோலையோ அது கார்லையோ நீங்கள் கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னாலே நீங்கள் முன்னாடி வச்சுக்கலாம்.
ஓகே. ஓ எதில் வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபோனில் கூட கனெக்ட் பண்ண முடியுமா?
ஃபோனில் ஃபோனில் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ ஓகே ஓகே ஓகே.
பவர் பேங்க்ல நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ஓ வந்து சார்ஜர் கேபிளில் தான் போடுறீங்க.
சார்ஜ் அதாவது அடாப்டர் நம்ம செல்ஃபோன் சார்ஜ் போடுறோம்ல, அந்த அடாப்டர் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்
இப்படி கனெக்ட் பண்ணிட்டு நான் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன்.
ஓகே. ம்
ஆன் பண்ணிவிட்டு பாருங்கள், இது வந்து சுவிட்ச் ஆன் ஆன் பண்ணிட்டேன்னா ஆன் ஆயிடுச்சு.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஸ்பீடு இருக்குது. இது ஃபஸ்ட்டு ஸ்பீடில் ஓடிட்டுருக்கு, ரெண்டு மூணு.
ம் ம்
கை வச்சு பாருங்கள், உங்களுக்கு காற்று வரும். இது வந்து மினி பேபி Air Cooler. சரிங்களா? Mini Baby Air Cooler.
okay.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி படிச்சுட்டு இருக்காங்க, குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அது பக்கத்தில் வச்சுக்கலாம்.
ம் ஓ சவுண்டும் அவ்வளோ ஹெவியாக இல்லை, மைல்டாக இருக்கு.
கூலிங்காக வரும், ஹெவியாக இருக்காது. சரிங்களா? மைல்டாகவே இருக்கும்.
ம்
இப்போ நீங்கள் சிஸ்டம் ஒர்க் பண்ணுறதா நீங்கள் பக்கத்தில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ் ஆகும். நல்லா காற்று வந்து சில்லாக வரும்.
ஓகேண்ணா. ஆமாம், அந்த நே- நேரம் ஆக ஆக அந்த ஒரு சில்னஸ் வருது.
நல்லா சில்னஸ் அப்படி அந்த அந்த பேப்பரை வந்து நினைய நினைய உங்களுக்கு சில்னஸ் உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு சுவிட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இன்னொரு சுவிட்ச் வந்து உங்களுக்கு லைட்டு.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் லைட்டு கொடுத்துருக்காங்க.
ஓகே. ஓ சைடில் எரியுதா?
சரி, லைட் எரியும், லைட் எரியும், லைட்.
ஓ பெட்ரூம் லைட் மாதிரி.
ஆமாம், மைல்டாக உங்களுக்கு லைட் எரியும். மல்டி கலர் லைட் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ நல்லா யூசேஜ் தான், நல்லா இருக்கும்.
ஓகே. ஆமாம், நல்லா காம்பேக்டாக இருக்கு.
சரிங்களா? காம்பேக்டாக நீங்கள் வச்சு பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது பேபி ஏர் கூலர்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கும் பாருங்கள்.
ம் ம் நல்லாவே சில்லுன்னு இருக்கு.
சில் ஆயிடுச்சு, நல்லா சில் ஆயிடுச்சுங்க. சரிங்களா?
அந்த உள்ள இருக்கிற அந்த வைப்பர் மாதிரி இருக்கிறது வந்து கூலிங் ஆனோன்னா எச்சா நம்ம கூலாக வருது.
அது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் அது தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மேலே வரணும். அது ஃபுல்லாக மேலே இருந்து நனைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஃபேனை போட்டோம்னா ரொம்ப கூலிங் ஆகும்.
ம் ம் கூலிங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றம்பது ரூபா தான் வருது.
ஓகே ஓகே. அறுநூத்தம்பது. ஆனால் இதுக்கு வந்து ஃப்ரீ கிஃப்ட்ஸ் இல்லை.
அறுநூற்றம்பது ரூபா, எதுவும் கிடையாது.
ஓகே ஓகே.
சரிங்களா? ஸோ இதுக்கு அடுத்த ஏர் கூலரை வந்து பார்க்குறோம் வாங்க.
நம்ம பார்க்க போகிறது டவர் ஃபேன்.
டவர் ஃபேன் தான், டவர் ஃபேன் தான் பார்க்க போகிறோம்.
ஓகே.
இப்போ டவர் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஃபேனுன்னு சொல்லலாம்.
ம்
சரிங்களா? இப்போ நம்ம வீட்டுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா டேபிள் ஃபேனாக இருக்கட்டும், சீலிங் ஃபேனாக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு காற்று வந்து சூடான காற்று தான் தரும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்களா? சூடான காற்று தான் தரும். உங்களுக்கு சில் காற்று வரவே வராது. சில் காற்று அப்படின்ற ஒரு நார்மலான காற்றாது வரணும் இல்லையா? சில் காற்று அப்படின்றது நீங்கள் Air Cooler, ஏசி அதுதான் உங்களுக்கு சில்லு.
ம் ஆமாம், சில் காற்று வரும். கரெக்ட்.
ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான காற்று வரணும்னா நீங்கள் டவர் ஃபேனை வாங்கிக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் என்ன சீலிங் ஃபேனில் ரெக்கை, டேபிள் ஃபேனில் ரெக்கை.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாயர் உருண்டை.
ஒரு ப்ளோயர் மாதிரி இருக்கும்.
ஓ
அந்த ப்ளோயரில் வந்து பார்த்தீங்கன்னா காற்று பட்டு வரும்போது உங்களுக்கு வெளியே வரும்போது வந்து உங்களுக்கு நார்மலான காற்று வரும்.
ஆ
உள்ளே வரும்போது உங்களுக்கு சூடான காற்றை எடுத்து உங்களுக்கு நார்மலான காற்று கொடுக்கும், நார்மலான காற்று கொடுத்துரு.
ஓ, நமக்கு வந்து நார்மல் காற்று கொடுக்குது.
இப்போ வந்து நம்ம நம்ம வீட்டுகளில் நம்ம ஒரு ஜன்னல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
ஜன்னல் பக்கத்தில் நீங்கள் இப்படி வச்சுட்டாலே போதும், வெளியில் இருக்கிற காற்றை வந்து கூலிங்கான காற்றை உள்ள இழுத்துரும்.
ம் உள்ளே எடுத்து கொடுத்துரும்.
அப்படி நீங்கள் ஏர் கூலரே தேவையில்லை, ஏர் கூலர் ஏசியே தேவையில்லை.
ஓ, தேவையில்லை.
அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லா காற்று வந்து ஹெவியாக இருக்கும்.
ம் டவர் ஃபேன் வந்து நல்ல இதாக இருக்கும்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடு, ஹை ஸ்பீடு அப்படின்றது உங்களுக்கு இருபத்தஞ்சு அடி பக்கம் உங்களுக்கு வந்து காற்று வந்து குறைக்கும். ஒரு ஹால் ஒரு இருபதுக்கு பத்துக்கு இருபது ஒரு ஹால் இருக்குன்னா ஒரு கார்னரில் வச்சுட்டிங்கன்னா போதும், அந்த காற்று வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு கிடச்சிரும்.
ஓகே ஓகே ஓகே. ம் ம் இழுத்து கொடுக்கும்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் அப்படி கொடுத்துருக்காங்க.
ம்
அந்த டேபிள் ஃபேன் மாதிரி அந்த பக்கம் இந்த பக்கம் திரும்புது இல்லையா, அந்த மாதிரி சுள்ள ஸ்விங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமாங்கண்ணா. ம்
ஸ்விங் ஆப்ஷன் நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு உங்களுக்கு கார்னர் வச்சாலும் லெஃப்ட் அண்ட் வந்துடும். சரிங்களா?
ஓகே ஓகே.
இது வந்து ஸ்மித் கம்பெனியோடது.
ம்
ஸ்மித் இருக்குது, உங்களுக்கு ப்ரீமியர் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் நம்ம வச்சிருக்கோம். இப்போ வந்து ரெண்டு ரெண்டு ஃபேன் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மாடல் மட்டும் தான் காமிக்கிறக்காக வச்சிருக்கோம். நிறைய மாடல்ஸ் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா, டவர் ஃபேன் சொல்லிட்டீங்கன்னா எல்லா மாடலுமே அனுப்பி விட்டுறலாம்.
எல்லா மாடலுமே சென்ட் பண்ணிடுவீங்க.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் கா காப்பர் கையில் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் கையில் உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு ஆர்பிஎம் தான்.
ஓகே. ம்
ஆர்பிஎம் ஆயிரத்தி நல்ல high speed high speed motor தான்.
ஓகே.
இப்போ நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க.
ம்
பாருங்க, ஃபர்ஸ்ட்டில் வச்சிருக்கேன் பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பீடு இருக்கு பாருங்க.
ஓ, செம ஸ்பீடு.
மூணு ஸ்பீட்ல இப்போ வந்து மூணு ஸ்பீட் இருக்குது. காற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா ஹெவியாக இருக்கும்.
ம் ம் ஹெவியாக இருக்குது.
நல்லா காற்று வந்து ரொம்ப சில்லாக இருக்கும்.
ம் கை வையான சும்மா ஷர்ட்டு பாருங்க,
காற்று காமிச்சு ஆ பாருங்க, தம்பி தம்பி ஷர்ட்டை பாருங்க, எந்த அளவுக்கு ஆடுது பாருங்க.
ஷர்ட்டு பாருங்க எப்படி பறக்குது பாருங்க.
நல்லா ஷேக்கிங்காக இருக்கும்.
ம் ம்
நல்லா ஹை ஸ்பீடுங்க, நல்லா ஹை ஸ்பீடில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விங்கு ஆப்ஷன் இருக்குது.
ம்
உங்களுக்கு ஆன் பண்ணிட்டீங்கன்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு உங்களுக்கு திரும்பிட்டாங்க. உள்ளார பார்த்துங்க, காமிச்சு கொடுங்க, தெரியுதுங்களா?
ம் ம் நல்லா இருக்கு.
ஸ்விங் ஸ்விங் ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டு உங்களுக்கு திரும்பும்.
போகும்.
சரிங்களா?
ஓகே, லைட்டாக ரொட்டேட் ஆகுது உள்ள இல்லைங்களா?
ரொட்டேட் ஆகும். ஆமாம், left and right வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்விங் ஆகும்.
okay ஓகே,
அந்த பக்கம் இந்த பக்கம் உங்களுக்கு கார்னருக்கும் உங்களுக்கு காற்று கொடுக்கும்.
ஸ்விம் ஆகுது.
சரிங்களா?
ஓகே. ம்
அப்புறம் வந்து இதில் மாடல் நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடலும் உங்களுக்கு அனுப்பி விட்டுறலாம். சரிங்களா?
ஓகே ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Air Cooler நம்ம பார்க்கலாம்.
இது வந்து Air cooler.
Air cooler air cooler வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லிட்டர்லேருந்து இருக்குது.
ஓகே.
இது வந்து பதினஞ்சு லிட்டர், அது பேசிக்.
ஓ, சின்னது.
ஆமாம், இது சின்னது.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இருபது, இது பதினஞ்சு இருபது.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் மோட்டரோட ஆர்பிஎம். சரிங்களா? ஸ்மித் கம்பெனியோட தான் உங்களுக்கு ஒரு ரெண்டு வருஷம் வாரண்டி இருக்குது. ஒரு வருஷம் மோட்டர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, ஒரு வருஷம் வந்து சர்வீஸ் வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். இது பதினஞ்சு லிட்டரு. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது லிட்டரு.
ம்
இருபது லிட்டருக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒரு லிட்டர்.
ம் ம்
சரிங்களா? இருபத்தோரு லிட்டரு. இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் இருக்காது, வீல் இருக்காது.
ஓ,
ட்ராலி நம்ம இங்கே ஒரே இடத்துல தான் வைக்க முடியும், மூவ் பண்ண முடியாது.
மூவ் பண்ண முடியாது. ம்
இதுக்கு அடுத்தது எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டரு.
ஓ, இது இருபத்தஞ்சு லிட்டரா?
ஆமாம், இருபத்தஞ்சு லிட்டர் கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சு லிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் ஆப்ஷன் இருக்குது, மூவ் பண்ணிக்கலாம்.
நம்ம மூவ் பண்ணிக்கலாம்.
வீல் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், மூவ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டரு.
ஓகே, முப்பது லிட்டர் இதுவும் மூவ் பண்ணிக்கலாம்.
முப்பது லிட்டர் வந்து ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா மூவ் பண்ணிக்கலாம். முப்பது லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கும்.
ஓ
இதில் ஏதாவது உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்காது, ஒரே ஸ்பீடில் தான் ஓடும்.
ஓ அது வந்து ஒரே ஸ்பீடு, இது வந்து ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ஒரே ஸ்பீடில் தான். இதில் ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம டாப் ஃபேன் இருக்கு இல்லையா, ஸ்பீடு ஒன்று ரெண்டு மூணு, அந்த மூணு ஆப்ஷன் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
ஓகே. ம் ம்
இது வந்து கமர்ஷியல். இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு லிட்டர்னு சொல்லுவாங்க.
முப்பத்தி ஒரு லிட்ரு.
நல்லா ஹெவியாக இருக்கும். கா கா சில்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சில்லு தான், நார்மலாக இருக்குது, நல்லா ஹெவி சில்லாக இருக்கும். இதில் உங்களுக்கு ஆப்ஷன் இருக்குது, ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது.
ம்
இதுவும் வந்து மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காப்பர் மோட்டர் தான் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு லிட்டர்.
ஓ முப்பத்தஞ்சு லிட்டர்.
இது வந்து முப்பத்தஞ்சு லிட்டர். இதுவும் வீல் ஆப்ஷன் இருக்குது. இது உங்களுக்கு மாடல் வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு ஸ்பீட் இருக்குது.
ஓ
நம்ம ஸ்பீடு வந்து கம்மியாக வைக்கணும்னா நீங்கள் கம்மியாக வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஸ்விங் ஆனால் ஸ்விங் ஆகும். அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சைடுமே உங்களுக்கு ஹனி கோப் பட்ஸ் கொடுத்துருக்காங்க. மூணு சைடில் கொடுத்துருக்காங்க.
ஓ அந்த அது இருக்கிறதுனால நமக்கு நல்ல ஒரு சில்னஸ் இருக்கும்.
சில்லாக இருக்கு.
ஓகே.
அதோட டெமோ உங்களுக்கு காமி.
டவர் ஃபேன் பார்த்தோம், Air Cooler பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஏர் கூலர்ல டெமோவோட காட்ட போறீங்க இல்லையாண்ணா?
ஆமாம் ஆமாம் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு லிட்டரு ஏர் கூலருங்க.
ம்
பதினஞ்சு லிட்டர், ஆமாம் பதினஞ்சு லிட்டர் உங்களுக்கு Air Cooler.
இது வந்து பதினஞ்சு லிட்டரு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேங்க் கெப்பாசிட்டியில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் லெவல் கொடுத்துருக்காங்க.
ம்
இதில் நீங்கள் தண்ணி வந்து ஊற்றுறதை வந்து பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கலாம். கம்மியாச்சுன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம், தண்ணி வந்து ஊற்றிக்கலாம்.
ம் ஓகே.
சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, மூணு பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங்கு, ஸ்விங் அப்படின்றது லெஃப்ட் அண்ட் ரைட் திரும்புறது.
ம் ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேனு, மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா பம்பு. இந்த பம்பு வந்து அப்படின்றது தண்ணி வந்து உங்களுக்கு எல்லா இடத்தையும் சர்க்கு சர்க்குலேஷன் பண்ண சர்க்குலேஷன் பண்ணி கொடுக்குறது.
ம் அலைன்மெண்ட் பண்ணி கொடுக்கும். ம் ம்
இப்போ தண்ணி வந்து எதில் ஊற்றணும் அப்படின்றத நான் காமிச்சு கொடுத்துறேன். இந்த இந்த சைடில் தான் உங்களுக்கு இந்த விளிம்பு மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த விளிம்பு மாதிரி இருக்கிறத நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம்.
ஓகே
பாருங்கள், இப்போ தண்ணி இந்த மாதிரி கேன் எடுத்துக்கலாம், தண்ணி இப்படியே ஊற்றிக்கலாம்.
ஓகே. ஓ அப்படியே ஊற்றலாமா? ஓப்பன் எல்லாம் எதுவும் பண்ண தேவையில்லை.
தேவையில்லை தேவையில்லைங்க, ஓப்பன் பண்ண வேண்டிய தேவையில்லை. எப்படி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஓ எவ்வளோ லிட்டர் நான் ஊற்றணும்?
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு லிட்டரு எட்டு லிட்டர் பக்கம் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
ம் ஓ அவ்வளோ ஊற்றலாமா?
ஆமாம், ஏழு லிட்டர் எட்டு லிட்டர் பக்கம் ஊற்றிட்டீங்கன்னா ஊற்றிட்டிங்கன்னா உங்கள் அந்த வாட்டர் லெவல் பார்த்துக்கலாம். அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி இருக்குது அப்படின்றத காமிச்சு கொடுக்கும்.
ம் காமிச்சு கொடுத்துரும்.
ஆமாம், உங்களுக்கு நீங்கள் ஃபுல்லாகவே ஊற்றிக்கலாம். அந்த வாட்டர் லெவல் ஃபுல்லாகிற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கலாம்.
ம் ம் ஓகே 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 ஓகே.
சரிங்களா? நான் தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன் அதை காமிக்கிறதுக்காக. ஸோ பாருங்கள், இதில் பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ நான் ஒரு can அஞ்சு லிட்டர் கேனில் ஊற்றிருக்கேன்.
ஓ இங்கே இந்த வாட்டர் லெவல்.
அஞ்சு லிட்டர் கேனில் ஊற்றுனாலும் உங்களுக்கு இவ்வளோ தான் வந்திருக்கு.
ம்
இன்னும் நீங்கள் பதினஞ்சு லிட்டர் நீங்கள் ரெண்டு கேன் ஊற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாயிரும்.
ம்
சரிங்களா? இது ஃபுல்லாச்சுன்னா ஃபுல்லாச்சுன்னா உங்களுக்கு ஒரு நாள் அல்ல ரெண்டு நாள் உங்களுக்கு தண்ணி வந்து அப்படியே இருக்கும்.
அப்படியே இருக்கும். ஓகே ஓகே.
அப்புறம் நீங்கள் தண்ணி கம்மியாச்சுன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். பாருங்க, நான் சுவிட்சு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஆன் பண்ணிட்டேன். இது ஆன் பண்ண உடனே நீங்கள் புதுசாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா Air Cooler வாங்கும்போது ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றிட்டு பம்பை ஆன் பண்ணிடுங்க.
ம்
இது வந்து பம்பு சுவிட்சு.
ஓ ஓ
பம்பை நம்ம ஆன் பண்ணும்போது இந்த பம்பை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற தண்ணி வந்து இந்த நம்ம சைடு ஃபுல்லாக இதில் வந்து மூணு மூணு சைடில் வந்து கொடுத்துருக்காங்க, தண்ணி வர மாதிரி கொடுத்துருக்காங்க.
அந்த சைடு ஃபுல்லாக நனையும்.
ஹனி பட்ஸ் கொடுத்துருக்காங்க, ஹனி பம்ப் பட்ஸு.
ஓ இருங்கண்ணா, தண்ணி அது ஃபுல்லாக அது ஃபஸ்ட்டு ஈரம் பண்ணுது.
ஆமாம், ஈரம் பண்ணும். இது வந்து ஈரம் பண்ணும். மூணு சைடுமே இருக்குது.
ம் ம்
சரிங்களா? இந்த பட்ஸை வந்து நனையணும். இந்த நனைஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் ஃபேன் போடணும்.
ஓ அப்போ சில்லுன்னு வரும் காற்று.
ஆமாம், ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க.
ம்
அந்த ரெண்டு நிமிஷம் விட்டு நனைஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபேனை போட்டிங்கன்னா இந்த காற்று வந்து சில் காற்று வரும்.
ம் ம்
நல்லா இருக்கு, நல்ல ரிசல்ட் இருக்கு. நானே என் வீட்டில் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டேன்.
ம்
யூஸ் பண்ணி பார்த்தா நல்லா சில்லாக இருக்கு, நல்லா நல்லா இருக்கு.
யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே. ம்
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீடு நல்லா ஸ்பீடாக இருக்கும். இந்த டவர் ஃபேனில் வந்துச்சுங்க, அந்த அந்த மோட்டர் தான் போட்டிருக்காங்க.
ஓ, அந்த அளவு. ஆ, ஸ்பீடு இருக்கும், நல்லா சில்லுன்னு கத்துருக்கு.
உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடு வந்து நல்லாவே நல்லா சில்லுன்னு உங்களுக்கு தேவையில்லை.
ஏசியே தேவையில்லை இல்லையா?
ஆமாம், அவங்க ஏசியே தேவையில்லைங்க.
ஓகே. ம்
நம்ம Air Cooler நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பீடு இருக்குது. இந்த சாரி ஒரு ஒரு ஸ்பீடு தான் இருக்குது, சரிங்களா?
ம்
இதில் நீங்கள் பெருசாக வாங்குறதா உங்களுக்கு பாருங்கள், அதில் வந்து கமர்ஷியல்.
ம்
இந்த கமர்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது முப்பத்தோரு லிட்டரு.
ம் ஓ, ஓகே.
இதில் மூணு ஸ்பீடு இருக்குது. நம்ம ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, சிங்கிள் ஸ்பீடு தான், ஒரே ஸ்பீடில் இருக்கும். ஆனால் காற்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும், ஹெவியான காற்று வரும், சரிங்களா?
ஹெவியா இருக்கும். ஓகே.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விங் இருக்குது. இந்த ஸ்விங்கை நாம ஆன் பண்ணிட்டோம்னா இந்த லெஃப்ட் அண்ட் ரைட் பாருங்கள், உள்ளே பாருங்கள், திரும்புது இல்லைங்களா?
ம் ஓ, ஆ, ரொட்டேட் ஆகுது.
லெஃப்ட் அண்ட் ரைட்டு உங்களுக்கு திரும்பும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சட்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த சட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கீழேயும் மேலேயும் நம்ம தள்ளி விடுற மாதிரி.
ம்
இப்போ உங்களுக்கு காற்று வந்து கீழே வரணும் அப்படின்றதுக்கு உள்ள நீங்கள் ஆமாம் கீழே தள்ளி விட்டுட்டீங்கன்னா கீழே வரும்.
ஓ, கீழே நம்ம தூங்குனோம்னா கீழே. ஓகே.
ஸோ நம்ம மேலே வரணும் அப்படின்னா நீங்கள் மேலே அப்படி தள்ளிக்கலாம்.
ஓ,
அப்படி மேலே தள்ளிட்டீங்கன்னா மேலே காற்று உடையாதுங்க, உடையாதுங்க.
உடையாதாங்கண்ணா அப்படி பண்ணும்போது?
இது ஷட்டர் மாதிரி தான், நம்ம கையை வச்சு நம்ம இப்படி தூக்கிக்கலாம்.
ஓ,
பாருங்க, மேலே வந்துருச்சு, இது மேலே வந்துடும்.
ஓகே.
அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
சரி சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு மோட்டார் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் ஒரு வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் வாரண்டியோட கொடுத்துட்ருக்கோம்.
ம்
ஸ்மித் கம்பெனியோட தான்.
ம்
இதோட ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம இதில் நம்ம கொடுக்குறோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இது வந்து
அந்த ரேட்டும் கம்மியாக பண்ணி கொடுத்துட்டா அது போக நிறைய ஆஃபர்.
ஆஃபர், இதில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஆஃபர்ஸில் நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஆஃபருக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரேட்டு வந்து வித்தியாசம் வித்தியாசம் காமிக்கும், சரிங்களா?
ஓகே, எடுத்துக்கலாம். ஓகே ஓகே.
சில ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு சில ஆஃபர் மட்டும் கொடுக்க முடியும்.
ம்
பெரிய ஆஃபர் நீங்கள் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா ரேட்டு வந்து வித்தியாசம் வரும். அதனால நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு சொல்லிக்கலாம்.
இல்லை, டீட்டெயில்டுமே நீங்கள் அனுப்பிச்சிருவீங்க.
இது ஆஃபர் போக ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் புக்கிங் கிஃப்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா?
ஓகே. ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டும் இருக்கு.
ஸோ நம்மள்ட்ட இதே அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஃபேனும் இருக்குது.
ஓகே ஓகே.
நம்ம பேட்டரி ஃபேனும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ,
பேட்டரி ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுவா வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு இன்ச்சு உங்களுக்கு ஃபேனு, ஆமாம் எட்டு இன்ச்சு ஃபேன் வருதுங்க.
ப்ராடு இருக்கு.
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நீங்கள் சார்ஜ் போட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு மணி நேரம் வந்து சார்ஜ் உங்களுக்கு அதில் நிற்கும், அப்படியே நிற்கும்.
அப்படியே நிற்கும். ஆனால் ஸ்பீடாகவே ஓடுமா மூணு மணி நேரம்?
பாருங்க, நீங்கள் ஆன் ஆன் பண்ணி காமிக்கும். ஏடி ஏசிடிசி இது கரண்ட்லேயே யூஸ் பண்ணிக்கலாம், பேட்டரியில யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ ஆ
இப்போ வந்து டிசியில் இருக்குது.
ஆ
நான் ஃபேன் ஆன் பண்ணுறேன் பாருங்க,
ஓ, சவுண்டே இல்லைண்ணா.
சவுண்டே இருக்காது. அந்த குழந்தைகளை அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் போச்சுன்னா சிரமமாக இருக்கும்.
ஆ ஆ, குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப சவுண்டாக இருந்தால் எந்திரிச்சிருவாங்க.
நீங்கள் அப்படி இங்கே வச்சுட்டீங்கன்னா, ஆமாம், அதனால் நீங்கள் வச்சுட்டீங்கன்னா மைல்டாக உங்களுக்கு சத்தமே இருக்காது.
இது ரொம்ப மைல்டாக இருக்கு. ம் ஆனால் இதுக்கெல்லாம் கிஃப்ட் கிடையாது.
காற்று வந்து நல்லா ஸ்பீடாகவே உங்களுக்கு காற்று இருக்கும். இதுக்கெல்லாம் கிஃப்ட் கிடையாது. வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
கிடையாது. ஃபேன் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் பேட்டரி ஃபேனை நம்ம கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா?
ஓகே.
ஸோ நிறைய உங்களுக்கு ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த ஜூஸர் ஆஃபர் இருக்குது, சப்பாத்தி மேக்கர் ஆஃபர் இருக்குது. ஏர் கூலர், ஆமாம் Air Cooler நீங்கள் வாங்கிட்டீங்கனாலும் சரி, டவர் ஃபேன் வாங்கினாலும் சரி, இந்த ஆஃபர் நீங்கள் செலெக்ஷன் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம்.
பிரியாணி பாட் இருக்கு, குக்கர் இருக்கு. ம் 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 பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த Air Cooler ஆகட்டும், இந்த டவர் ஃபேன் ஆகட்டும், இதில் நீங்கள் எது வாங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாலு மாவு டப்பா வேணால் இது எடுத்துக்கலாம், இல்லை இந்த ஸ்ட்ரீமர் வேணால் ஸ்ட்ரீமர் எடுத்துக்கலாம், இல்லை இந்த ஃபுல் சம்பட பாக்ஸ் சின்ன சைஸஸ் வேணால் இது எடுத்துக்கலாம், இல்லை பிரியாணி பாட் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி பெரிய சைஸ் பிரியாணி பாட் எடுத்துக்கலாம். இல்லைன்னா எங்களுக்கு எல்லாமே இருக்குது, குக்கர் தான் வேணும்னா இந்த பத்து லிட்டர் குக்கர் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா மூணு செட்டு குக்கர் இருக்கு பாருங்க. அஞ்சு லிட்டர், மூணு லிட்டர், ரெண்டு லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் டூ பர்னர் எடுத்துக்கலாம். இல்லை அழகான இந்த டின்னர் செட் வேணும்னாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அழகான மிக்சி இருக்கு பாருங்க, அந்த மிக்சி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு கூலர் டவர் ஃபேனுக்கு எவ்வளோ ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க. இதில் நீங்கள் எதை பர்ச்சேஸ் பண்ணாலும் இந்த ஃப்ரீ கிஃப்ட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஃப்ரீ கிஃப்டாக கொடுக்கறதுனால நம்ம வாங்கக்கூடிய ப்ராடக்ட்டும் ஆஃபர் ரேட்டு தானேண்ணா?
அதாவது வாக்கு அதே தான், அதே ரேட்டு தான். ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய ரேட்டு தான்.
ஓகே. ம் ஓகே.
சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் வரும், வித்தியாசம் வரும். நான் சொன்னேன் மூவாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு ஒரு சின்ன ஆஃபர் டிஃப்ரென்ஸ் வரும்.
ஓகே ஓகே
அது ஆஃபர் பெரிய ஆஃபர் இங்கே எடுக்கிறதுனால ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஜாஸ்தி கம்மி வரும்.
ஜாஸ்தி தான் வரும்.
நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டீங்க, டவர் ஃபேனாக இருந்தாலும் சரி ஏர் கூலர்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா அதோடைய ரேட்டு ஃபர்ஸ்ட் வந்து என்ன லாஸ்ட் என்ன ரேட் இருக்கோ எல்லா ரேட்டையுமே நம்ம அனுப்பிவிட்டோம்
ம் அனுப்பிச்சிருவீங்க. ஏன்னா ரலீஃப் மார்க்கெட்டிங் அப்படின்றது நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஜென்யூனாக இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணாலும் சரி, எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே செம்மையான ஆஃபர்ஸ் கொடுப்பாங்க. பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியான பொருள் தான் கொடுத்துட்ருப்பாங்க. மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. டைரெக்டாக ஷாப் விசிட் பண்ணாலும் சரி, ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஷாப்போட லொக்கேஷன் இன்னொரு டைம் தெளிவாக சொல்லிடுங்கண்ணா.
சொல்லிடுங்க. அதாவது நம்ம டவுன் ஹால்லேருந்து உக்கடம் போகிற வழி, கோயம்புத்தூரில் நம்ம மெயின் சிக்னல் இருக்குது பார்த்தீங்கன்னா டவுன் ஹால், அங்கேருந்து உக்கடம் போகிற வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேட்டர் ஒன்று இருக்குது, பழைய தேட்டர், நாஸ் தேட்டர்னு சொல்லுவாங்க. அந்த நாஸ் தேட்டரை தாண்டி ரெண்டாவது பில்டிங் தான் நம்ம இருக்கோம். ரெண்டாவது பில்டிங் ஃபஸ்ட்டு ஃப்ளோர். மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு செல்ஃபோன் டவர் தெரியும்.
ம்
அந்த ஏரியாவில் நம்ம இருக்கிற ஏரியாவில் ரெண்டு செல்ஃபோன் இருக்கிற ஒரே காம்ப்ளெக்ஸ் நம்மளுடைய காம்ப்ளெக்ஸ் தான். நீ எங்கிருந்து பார்த்தாலும் அந்த ரெண்டு செல்ஃபோன் டவர் தெரியும். ஸோ அந்த காம்ப்ளெக்ஸ் நீங்கள் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் ஏறி வந்தீங்கன்னா முன்னாடி நம்ம இருப்போம்.
ம் ப- பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாம்,
ஓகே, டைரெக்டாக வந்துக்கோங்க, ஷாப் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். தேங்க்யூண்ணா.
ஓகே.